அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மாத சனிக்கிழமை வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. பொதுவாகவே இந்த புரட்டாசியில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் இனிமேல் நல்ல மாதிரியான பலன்களை பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தவற விடாமல் நாம் இந்த சனிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வருடம் முழுவதும் சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த ஆண்டிற்கான இந்த 2025ஆம் ஆண்டிற்கான புரட்டாசி மாதம் பிறந்திருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் சனிக்கிழமையில் நாம் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பயனுள்ள தகவலை தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் பெருமாள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? இந்த பிரச்சனை எனக்கு இருக்குது, இதை நான் தீர்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? குறிப்பாக உங்களுக்கு நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்குது, எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது, என்னால் இந்த பிரச்சனையில் இருந்து வெளிவர முடியல அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது புரட்டாசி மாத வழிபாடு பற்றி பார்த்துட்ருக்கோங்க. அதில் முக்கியமாக சனிக்கிழமை வழிபாடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக பெருமாளை வழிபட உகந்த மாதம் அப்படின்னு சொன்னால் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதத்தை சொல்லலாங்க. இந்த மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரொம்ப முக்கியமானதாக தான் கருதப்படுது. அதில் குறிப்பிட்டு இந்த மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமையில் நாம் எப்படி வழிபாடு செய்தால் நமக்கு நல்லது அப்படின்னு பார்க்கலாம். முதல் சனிக்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது பெருமாளுடைய வழிபாட்டால் துன்பங்கள் எல்லாமே விலகி வளமான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையோடு நாம் முதல் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்ளும்போது நிச்சயமாக அந்த வாழ்வு செழிக்கும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு நம்பிக்கையாக இருந்து வருது. சரி, ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமை விரதம் கடைபிடிக்கிறது நல்லது. அப்படி விரதம் மேற்கொள்ள முடியல அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறவங்க இருக்காங்க அப்படின்னா, அதாவது நமக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு, ஏதோ ஒரு பிரச்சனையில் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தை தவற விடாமல் கடைப்பிடிங்க. அதுவே போதும், உங்களுக்கு வாழ்க்கையில் இனிமேல் நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படி வழிபாடு செய்யும்போது குறிப்பிட்டு புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அவரவர் குடும்ப வழக்கப்படி மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த புரட்டாசியில் மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது நிறைய வீடுகளில் பார்த்துருப்பீங்க. இது எதுக்காக செய்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமாவே இருக்குது.
இப்படி நாம் இந்த மாதிரி மாவிளக்கு ஏற்றி பெருமாளுக்காக பூஜை செய்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா அவருடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கையாக இருந்து வருது. உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, அந்த வேண்டுதல் நான் எனக்கு நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மாவிளக்கு போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதே போல் புரட்டாசி மாத சனிக்கிழமையில் ஒரு விசேஷம் இருக்குது. இந்த சனிக்கிழமையில் சனி பகவான் அவதரித்தார் அப்படிங்கிறது ஒரு சொல்லப்படுது. அப்படி புரட்டாசியில் இந்த விரதம் மகிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு கதையும் சொல்லப்படுது. அதாவது பெருமாள் கோவில்களில் புகழ்பெற்றது திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. குறிப்பாக இங்கு பீமன் அப்படின்னு சொல்லக்கூடிய குயவர் வசித்துட்டு வந்தாராம். இவர் பெருமாளுடைய பக்தராக இருந்துட்டு வந்திருக்காரு. அதே போல் ஆயுள் முழுவதும் சனிக்கிழமை விரதம் இருப்பதாகவும் சங்கல்பம் எடுத்திருக்கிறாரு. ஆனால் அவருடைய ஏழ்மையின் காரணமாக அவரால் பெருமாளுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு வந்திருக்காரு. அந்த நிலையில் ஏழ்மையின் காரணமாக எந்த நேரமும் தொழிலேயே மூழ்கிட்டு இருந்தாராம். அதுபோல் சனிக்கிழமையில் கோவிலுக்கு போக அவருக்கு நேரமும் இருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் போனாலும் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையிலேயே இருந்துட்டு இருந்திருக்காரு. அப்போது சனிக்கிழமையில கோவிலுக்கு போக நேரம் இருக்காததால் பெருமாளே நீ எல்லாம் என்ற வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்துட்டு இருந்தாராம். அதாவது எப்படி வழிபடுறதுன்னு தெரியாமல் பெருமாளே நீ எல்லாம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிகிட்டே இருந்தாராம். ஒரு முறை அவருக்கு பதிலாக அவருக்கு மனதில் ஒரு எண்ணம் உதித்திருக்கு. அதாவது பெருமாளை பார்க்க கோவிலுக்கு போக நேரமில்லை, பெருமாளை இங்கேயே வரவழைத்தா என்ன அப்படிங்கிற ஒரு விபரீதமான ஒரு எண்ணம் வந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நாம் இப்போ யோசிப்போம். அப்போது படபட என களிமண்ணால் ஒரு சிலையை செஞ்சுருக்காரு. பூ வாங்கும் அளவுக்கு அவர்கிட்ட பணமும் கிடையாது. இதனால் வேலை செய்து முடித்ததும் மீந்திருந்தக்கூடிய மண்ணை சின்ன சின்ன பூக்களாக செய்து அதை கோர்த்து சிலையினுடைய கழுத்தில் போட்டுட்டு வந்திருக்காரு. குறிப்பிட்டு வணங்கிட்டு வந்திருக்கார். அந்த ஊரை சேர்ந்த அரசர் தொண்டைமானும் பெருமாள் பக்தர் தான். அவர் சனிக்கிழமையில ஆலயத்திற்கு வந்து இறைவனுக்கு தங்கப்பூ மாலை ஒன்று அணிவிப்பார். ஒரு முறை இப்படி அணிந்துவிட்டு மறுவாரம் ஆலயம் வந்தாராம். பெருமாளுடைய கழுத்துல மண் பூ மாலை கிடந்திருக்கு. அப்போ பட்டர்கள் தான் ஏதாவது தவறு செய்தார்களோ என்ற குழப்பத்திலேயே அரண்மனைக்கு திரும்பினாங்களாம். அன்னைக்கு கனவுல தோன்றிய பெருமாள் நடந்ததை சொல்லியிருக்காரு. அந்த குயவனுடைய இல்லத்துக்கு நேரில் சென்று அரசர் அவருக்கு வேண்டிய அளவு பொருளுதவி செய்திருக்காரு. அந்த பொருளை கண்டு மயங்காம பெருமாள் பணியை செய்து வந்த குயவர் இறுதி காலத்தில் வைகுண்டத்தை அடைந்தார் அப்படின்னும் பெருமாளுடைய ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கும் வகையில் இப்போதும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில தான் நெய்வேத்தியம் செய்யப்படுது. புரட்டாசி மாத திருவோணம் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம் அப்படின்னு சொல்லுவாங்க.
குறிப்பிட்ட அந்த நேரம் புரட்டாசி சனிக்கிழமை சனி பகவான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் காரணமாகவே சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது மரபாகி இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த சனிக்கிழமை விரதம் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்குங்க. குறிப்பிட்டு எப்படிப்பட்ட துன்பம் இருந்தாலும் சரி அதிலிருந்து விடுபட காக்கக்கூடிய கடவுளான பெருமாளை புரட்டாசி மாதத்தில் சரணடைந்தால் துன்பங்கள் நீங்கி பெருமாள் நம்மை காத்தருள்வார் என்பதுதான் நம்பிக்கை. பொதுவாக எந்த மாதமாக இருந்தாலும் சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது ரொம்பவே நல்லது. அப்படி மற்ற மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாமல் போனாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறதால பல மடங்கு அதிகமான பலன் கிடைக்கும். பெருமாளினுடைய அருளும் சனி பகவானுடைய அருளும் கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் குறையும். சனி பகவானால் நமக்கு நிறைய பிரச்சனைகள், அதாவது இன்றைக்கி நம்ம பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு காரணம் சனி பகவானால் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் இப்படி பெருமாளுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையும் சனி பகவானால் ஏற்படாது. வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுபோல் குறிப்பிட்டு புரட்டாசி மாதத்தில் புதிதாக வீடு கட்ட வாஸ்து பூஜை செய்கிறவங்க, புதிதாக கட்டப்பட்ட வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்கிறது, வாடகை வீட்டுக்கோ சொந்த வீட்டுக்கோ பால் காய்ச்சறது, இது போன்றதெல்லாம் செய்யக்கூடாது, செய்ய மாட்டாங்க. அத்தோடு புரட்டாசி மாதத்தில் வாடகை வீடு மாறுவதும் தவறு. நிலம் மனை வாங்கி பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. புரட்டாசியில் சூரியன் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம், அதாவது சூரியன் தென் திசை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கும் காலம். புத பகவான் ஆளக்கூடிய கன்னிராசியில சூரியன் சஞ்சாரம் செய்கிறதால புத பகவானின் அதிபதியான மகாவிஷ்ணுவை வழிபடுவதாலும் இந்த சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாள் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படங்களுக்கு துளசி மாலை அணிவிப்பது, அதே போல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, மகாலய அமாவாசை, பௌர்ணமி முதல் அமாவாசை வர 15 நாட்கள் மகாலய பட்சம், இந்த நாட்களில் முன்னோர்களுடைய திதி இவையெல்லாம் வரும். இந்த அந்தந்த திதிகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். காக்கைக்கு உணவளித்து வழிபாடு செய்கிறது மிக பெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்படி சனிக்கிழமை நாளில் நாம் புரட்டாசியில் பெருமாளுடைய வழிபாடு இப்படி செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் குறையக்கூடியதை நம்மளால் கண்கூட உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்களும் பெருமாளுடைய வழிபாடை செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பாக சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இப்படி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமையுமே ரொம்ப சிறப்புங்க. நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக அதுக்கான பலனை பெற முடியும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.